ஹலோ கைஸ், இன்றைக்கி Selvii Cooking சேனலில் முருங்கைக்கீரை வச்சு துவையல் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் உளுந்து போட்டுக்கணும். உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் சின்ன பீஸ் இஞ்சி போட்டுக்கணும். இஞ்சி போட்டதுக்கப்புறம் அதில் பூண்டு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுக்கணும். சின்ன வெங்காயம் தான் போடணும், பெரிய வெங்காயம் போட்டுறாதீங்க. சின்ன வெங்காயம் போட்டுட்டு அதில் 2 பச்சை மிளகா போட்டுக்கணும். அப்புறம் ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கணும். காரம் அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் 2 காஞ்ச மிளகா 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இதையெல்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை 2 கொத்து ஆட் பண்ணிக்கணும். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் அதில் துருவி வச்ச தேங்காய் சேர்த்துக்கணும். அப்புறம் சின்னதாக புளி சேர்த்துக்கோங்க. புளி ரொம்ப சேர்த்துடக்கூடாது, புளிப்பாயிடும். சின்ன பீஸ் புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்ததுக்கப்புறம் அதில் முருங்கைக்கீரை சேர்த்துக்கணும். முருங்கைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரை கொத்தமல்லி ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா 10 நிமிஷம் பெரட்டணும். ஏன்னா முருங்கைக்கீரை வேகணும். போட்ட உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடக்கூடாது. அப்புறம் அது நல்லா வேகாமல் இருந்துட்டால் வயிறு வலிக்கும். அதனால் கீரை நல்லா வேகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணுங்கள். கீரை வெந்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இதை நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு சர்வ் பண்ணணும். இந்த துவையல் சுடசாதத்தில் போட்டு நெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் இதை ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Selvii Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.